என்ன வாழ்க்கை மச்சான், இந்த இப்படியான வாழ்க்கையெல்லாம் நிறைய பேருக்கு வரக்கூடாதா. அடிக்கிறவன் ஒன்றும் முழங்கு இல்லைன்னு, இங்கே ஒன்றும் முழங்கு இல்லை,
இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் எப்படி கிள்ளினாலும் பிள்ளைங்க, வெட்டினாலும் பிள்ளைங்க.
பிள்ளையும் முழங்காதுன்னு பட்டுனா ரத்தம் வருமா மச்சான்? மச்சான் இது என்னன்னு சொன்னா வந்திக்கிற இடம் மாவடி வேம்பு. அது மாவடி வேம்புன்னு சொன்னா மச்சான் நிறைய பேருக்கு தெரியாது. சித்தாண்டி பக்கத்துல இருக்கு மச்சான் அந்த ஊர். சரியா? மாவடி வேம்பு வந்திருக்கிறேன். ஒரு நிலைமையை பாருங்க மச்சான். ஆள் இன்னொரு வயசு, ஒரு பிரச்சனை எப்படி நடந்தா, என்ன நடந்தா, என்ன தேவை உதவிகள் கேட்குறாரு மச்சான். அதுக்காக தான் மந்திரிக்கன் கேட்போம். சரியா? என்ன மாதிரி மச்சான் இது என்ன நடந்தது, எப்படி?
இது மச்சான் நான் வெளிநாட்டுக்கு போகணும்.
வெளிநாடுக்கு?
வெளிநாட்டுக்கு போக, வெளிநாட்டு கட்டாருக்கு.
எந்த நாடு?
கட்டாருக்கு போக மேலே ஏறி வேலைஞ்ச நான் வேலைஞ்ச சரி கொண்டு விழுந்தது.
அது சரி.
விழுந்தது இப்படி தான் நான் வந்தேன். நான் படுத்த மாதிரி தான் கொண்டு விழுந்தேன். நான் விழக்குள்ள அந்த நரம்பு அப்படி ஓடி வந்த மாதிரி எல்லாம் சுடு அப்படியே உரைச்சி காலெல்லாம் கட் ஆயிட்டு.
ம். கட்டா இது.
ஒரு 15 நிமிஷம் கூட தெரியும் அம்புலஞ்சு வரல. இன்னும் அம்புலஞ்சு வந்து ஏற்றினதுக்கு அப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதுக்கு பிறகு அது எனக்கு அது விழுந்த துணை பாத்ரூம் எல்லாம் கட் ஆயிடுது, எல்லாம் கட் ஆயிடுது, எல்லாம் கட் ஆயிடுது.
ம். ம். அது என்ன உயரம்?
உயரம் இல்லை மச்சான், நம்மள இந்த குதிரையில் இந்த உயரம் தான் அது, இந்த உயரம் தான் இருக்கும்.
இந்த உயரமா இருக்குமா?
பெரிய மாடியில இருந்து விழுந்தேன்னு தான் கேட்குறாங்க எல்லாரும், எத்தனை மாடியில இருந்து விழுந்தேன்னு.
ஆ.
நான் சொன்ன மாடி கீடியில் என்ன கிலோ உயரம் தான் இருக்கும், அதுல இருந்தா நான் விழுந்தேனா.
அந்த உயரத்திலிருந்து விழுந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்தீங்க.
இந்த பிரச்சனை வந்து நம்மளோட கஷ்ட காலத்தை பாருங்க. இப்படி
அப்படி விழுந்த என்ன மச்சான் நடந்தது?
விழுந்தோன்னா அந்த நரம்பு ஒன்று ஆரம்பித்தான், நரம்பு கட்டாயித்தான்னு சொன்னாங்க.
நரம்பு கட்டா இது என்ன இடுப்புடதுல?
இடுப்புல இந்த பீச்சில் இந்த இஞ்சால இருக்கிறதுல இங்கே ஒப்புரேஷன் எனக்கு பின்னுக்கு ஒப்ரேஷன் பண்ணி 24 தையல்.
ஆ, உங்க ஆப்ரேஷன் பண்ணிக்க. ஆ.
அவங்க சொன்னாங்க எல்லாம் சரி வரும், 7 மாதம் நீங்கள் நடப்பீங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
அப்போ கடைசியாக தான் அவங்க சொன்னாங்க, வரக்கிட்ட மறைமுகமாக உங்களுக்கு பீச்சர் தான் வாழ்க்கைன்னு சொன்னாங்க. அப்போ நான் கட்டாரில் ஹாஸ்பிட்டல்லேருந்து சொன்னாங்க.
எங்க கட்டார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து? ஆ.
அப்போ நான் வீட்டை நான் சொல்லலை.
ஆ.
அப்போ அவங்கள நம்பிக்கையாக தான் நாங்கள் இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ராகவன் டாக்டர் ரெண்டு அவர்கிட்ட செக் பண்ணி ஒரு கிழமைக்கு 5000 5000 காசு கொடுத்து போவோம்.
ம்.
அவரை புக் பண்ணுறதுக்கு 2000 ரூபா, ஆட்டோ காசு 1500 அதில் போய் ஒரு 5000 ரூபா காசு முடியும்.
ம். ம்.
அப்போ அவரும் சொல்லலை, அவரும் சொன்னார் இவருக்கு HSS தான் வேணும்.
அவர் என்ன என்ன?
அவர் சொன்னார் இந்த உடைப்பயிற்சி அவரை கொடுக்கணும், நாங்கள் அம்பாறைக்கு அனுப்புகிறோம்னாங்க.
ஆ.
அம்பாறைக்கு வாங்கின கூட அவர் சொன்னார் டவுனுக்கு வாங்க கிளினிக்கு.
ம்.
கிளினிக்கு போனேன். கிளினிக்கு போனதுக்கு அப்புறம் அவர் சொன்னார் எனக்கு இப்போ டைம் இல்லை, நான் ஆப்ரேஷன் தியேட்டர் போக போகிறேன், நீங்கள் இன்னொரு நாளைக்கு வாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக கிடந்த நான் நாய் கிடக்கிற மாதிரி இப்படியே இருந்து எரிப்படம் தான்.
ம்.
மறு அவர் வந்ததுக்கு பிறகு வீட்டை வந்ததுக்கு பிறகு அவங்க சொன்னாங்க மறு இன்னொரு டாக்டர் இருக்கிறார், அவர் ராகவன் டாக்டர், அவர் ஆனால் நரம்புக்குரியாளம்.
ம்.
மறு அவர்கிட்ட திரும்பி போகணும். அவர் சொன்னார் இவரை நீங்கள் அங்கே நின்று கொண்டு போயிடாது, பலன் கிடைக்காது, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்க.
ம்.
ஒரே ஒரு எதிரிக்கு நாங்கள் இதை வெட்டி இந்த ஒரே ஒரு வழியை செஞ்சு தாரோம், இந்த டாய்லெட் போகிற வழியை மட்டும் செஞ்சு தாரோம்னாங்க.
ம்.
நான் சொன்னேன் தேவையில்லை எனக்கு ரெண்டு போட்டு நாங்கள் சொல்லி போட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
அது சரி.
வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ சாப்பாடெல்லாம் இப்போ எங்களோட மாமனார் தான், அவர் தான் இருந்து போல ஒரு 5000 10,000 காசு கொண்டு வருவார்.
ம்
இப்போ எனக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்குது.
ம்.
இப்போ எங்களோட வைஃப் இல்லாட்டி இப்போ குளிக்கிறதுக்கு இது நான் இப்போ அரைச்சி அரைச்சி தான் இப்போ இந்த வீச்சருக்கு மாறுறனால அவரோட உதவியோட நான் மாறுவேன்.
இப்போ தானே இறங்கல
தானாக நான் இறங்கல, இறங்குங்கண்டா கொண்டு விழுந்துருவேன்.
விழுந்துருவேனே.
விழுந்தேன்னா இவ்வளோ பொண்ணுக்கு பிளட் வச்சுக்கிறாங்க. இப்போ அது உடைஞ்சேன்டா திரும்பி மர திரும்பி நான் ஒன்றும் செய்ய முடியாது, திரும்பி பிரச்சனை.
ஆ, திரும்ப பிரச்சனை ஆயிருமே. ஆ, அப்போ இங்கே தானாக முறங்கல அப்படியே
தானாக முறங்கல். அப்படி இருந்தால் இப்படி எரிக்கணும், இல்லாட்டி மாறணும்.
இருக்கணும்.
அவங்க காலை பிடிப்பாங்க, நான் போய் இறங்கணும். இப்போ ரெண்டு கயிறு ரெண்டு தான் இப்போ எனக்கு உதவி.
ஆறு. ஆ
காலை கயிறு ரெண்டு கயிற்று, அதுவும் கயிற்றுல அப்படி இப்படி கயிறு கட்டி வச்சிரு, கயிற்றுல கட்டி தான் காலை மாறுற.
ஆ மாறுறேண்ணே. அது சரி. இப்போ எத்தனை பிள்ளைகள் மச்சான் உங்களுக்கு?
எனக்கு 3 பிள்ளைகள், ஒரு பொம்பளை பிள்ளை, 2 ஆம்பளை பிள்ளைகள். ஒரு ஆள் 9ஆம் ஆண்டு படிக்கிறாரு, இன்னும் ரெண்டாவது 3ஆம் ஆண்டு படிக்கிறாரு, ஒரு ஆள் 3 வயது.
ம்
இப்போ அவங்களோட படிப்பு செலவு பாருங்க, அவங்க எல்லாம் கஷ்டமாக தான் இருக்கு.
ம்.
ஒரு பாத்ரூம் எனக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ஒரு பாத்ரூம் கட்டி தந்தா அது பெரிய ஒரு உதவியாக இருக்குது. பிள்ளையோட படிப்பு செலவும் உதவி செய்வீங்கண்டா கொஞ்சம் இதாக நன்றியாக இருக்குது.
பாத்ரூம் எதுக்கு மச்சான்?
இப்போ குளிக்க போகிறதுகளுக்கு குளிச்சுட்டு தனியாக நான் தனியாக செய்கிறதுக்கு என்னால் என்றது.
குளிக்கிறது இங்கே தனியாக செய்யறதுக்கு. ஆ, இப்போ வெளியில என்ன டாய்லெட்டு?
வெளியில் டொய்லெட் இருக்குது, அங்கே தள்ளி இருக்குது, அதுக்கு நான் போக இயலாது.
ஆ, இங்கெல்லாம் உங்களுக்கு இந்த வீல்சேரோட போகலானே.
இந்த பீச்சரை விட்டுட்டு கொண்டு அதுவும் வேறு நான் ஒன்றும் செய்யலாது.
ஆஹா.
எல்லாமே உள்ளுக்குள்ளே இருந்து வேலை பார்க்குற மாதிரி தான் நான் ஒரு உதவி ஒன்று பார்க்குறேன்.
ஆ, உள்ளுக்கு இருந்து வேலை பார்க்கணும் உங்களால் முடிஞ்ச அளவு.
உள்ளுக்குள்ளே இருந்து வேலை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் குளிச்சுட்டு நானே வந்து என்ன உடுப்பை போட்டுட்டு நான் ஆகிட்டேன் வேலை பார்க்குற மாதிரி.
இப்போ வந்து உங்களோட வைஃப் தாங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுறான்.
இப்போ எல்லாம் அவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க, பம்பஸ் எல்லாம் அவங்க தான் எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ, இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு மச்சான் வைஃபுக்கு?
எனக்கு 34 வயது, ஒய்ஃபுக்கு 33 வயது.
இப்போ உங்களுக்கு எதுவுமே உழைப்பு உதவி எல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை ஒன்றும் இல்லை உதவி உழைப்பு.
இப்போ ஆரம்பத்தில் நல்லா இருந்ததுண்ணே.
ஆரம்பத்தில் நல்லா இருந்தேன், வெளியே உழைச்சி நல்லா இருந்தேன். கடைசியாக நம்மளோட கஷ்ட காலம் இப்படி வந்து நம்மளுக்கு உழைச்சி என்ன செய்கிற கடவுளால் வரப்பட்டது ரெண்டுத்தையும் நான் வாழ்க்கையை போக்காட்ட வேண்டியது வரைக்கும்.
அப்படியே வாழ்க்கையை அப்படியே ஆ, இப்போ வைஃபுக்கு என்ன வேலை தெரியுமே?
இல்லை, அவருக்கு ஒரு வேலையும் தெரியாது. அவங்க வீட்டில் இருந்தாக்கள் தானே.
ம்.
நான் தான் ஒரு இடம் அனுப்புறல, நான் உழைக்கன்னு நான் தான் உழைச்சி தரணும், நீ வீட்டில் இருக்கணுமெண்டு நான் தான் வெளிநாடு தான் அந்த வாழ்க்கை.
அனுப்பிடுறாள். ஓ, ம்.
வெளிநாடு போய் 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 தான் இப்படி ஒரு அளவுக்கு நாங்கள் நல்லா இருந்து வந்து அதுக்கிடையில இப்போ போனேன் இப்படி நிலைமை கொண்டு வந்துட்டேன்.
இப்படி ஒரு நிலைமை வந்தது. இது எப்போ நடந்தது?
இது இப்போ போன வருஷம் 12ஆம் மாதம் 10ஆம் தேதி விழுந்தேன்.
முன்ன 2024.
2024 மாதம் 12ஆம் மாதம் 10ஆம் தேதி விழுந்தேன்.
அது சரி. அதுக்கு பிறகு நாட்டிலிருந்து அங்கேருந்து வரக்குள்ள எப்போ வந்து
அங்கேருந்து வரக்குள்ள இந்த பீச்செல்லாம் வந்தேன்.
அங்கேருந்து வர வீச்செல்லாம் வந்து எத்தனை மாதம் வந்து ஓடு வந்தேன்னு?
பீச்செல்லாம் அங்கே 2 மாதம் இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில்.
2 மாதம். 2 மாதத்துக்கு அப்புறம் அஞ்சு வந்தேனே.
2 மாதத்தை பூரா எல்லாம் வந்து அனுப்பிவிட்டாங்க.
அப்போ கிட்டத்தில் நடந்த மாதிரி.
கிட்டத்தெல்லாம் நடந்தது, ஒரு 7-8 மாதத்துக்குள்ள இதெல்லாம் நடந்தது.
அது சரி.
அப்போ அப்படி 3 பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு உதவியும் இல்லை.
இல்லை, நான் உழைச்சா தான் சாப்பாடு.
சாப்பாடு அப்படித்தானே இருந்து வந்திருக்கீங்க.
இப்படி தான் இருக்குது. இப்பயும் அப்படி தான் இருக்கு. வேறு உதவின்றது ஒன்றுமே எங்களுக்கு இல்லை. நான் உழைச்சா மட்டும்தான் எங்களோட குடும்பத்துக்கு சாப்பாடு.
இப்போ என்னம்மா சாப்பாடு?
சாப்பாடுகள் இப்படித்தான் தருவாங்க. அண்ணன் அவங்கள அண்ணன் மாதிரி மாமன் மாதிரி கொண்டு தருவாங்க. மக அவங்கள தருவாங்க.
அவங்க போடுற சாப்பாடு தானே சாப்பிட்றேன்.
அவங்க அதை தான் சாப்பிடுது. இப்போ இருக்கிற வீட்டுகளை தான் கொண்டு கொண்டு போய் போட்டு சாப்பிடுறோம். 2-3 மாலை இருந்த அந்த புள்ளைற மாலை அது இதெல்லாம் அதெல்லாம் கொண்டு வச்சு போட்டு தான் இப்போ சாப்பிட்றோம். இல்லை இப்போ சாப்பிடாம எத்தனால நம்ம கிடக்கு, நம்ம கிடந்துருவோம். நம்மளோட பிள்ளைகள் கிடக்குமா?
பிள்ளைகள் 3 கிடக்கும்.
கிடக்காது. அதுக்கு பள்ளிக்கு போகிறனால அதுக்கு காசு கொடுத்து அனுப்பணும். ஏன்னா நம்ம கொடுத்து பழக்கிட்டு அதனால நம்மளோட பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்பணும்.
ம்
அதுக்கு 50 10 கொடுத்து தான் அனுப்புகிறோம் மக்களுக்கு.
ம் அது சரி. படிக்கிற பிள்ளைகள் ரெண்டு இருக்கு.
ம்
முகமும் ஒரு கோலமா போயிட்டு நம்ம.
கவலை தானே மச்சான். அப்படி இருக்கிறேன்னா கூட கவலை தான். நம்ம எவ்வளோ ஓடி ஆடி வேலை செஞ்சு திரிஞ்சு நாம இப்படி ஒரு நிலைமை வந்தோன்னா கூட ஒரு கவலை தானே.
ம்
நமக்கு இப்போ வயது போன இப்போ நம்ம உழைக்கக்கூடிய வயது.
உழைக்கக்கூடிய வயசு அதான் பார்க்குற ஒரு ஆளுக்கு விளங்குது மச்சான்.
ம்
முகத்துல இதுகளை பார்க்குற நேரம் என்ன சொல்ற, அவருக்குள்ளே பிள்ளைகள் 3 இருக்கு. நல்ல ஒரு சின்ன குடும்பம் மச்சான். ஏங்கி போகுதோ பார்த்தா விளங்கும். கவலையில் இருக்கிறாரு. ஆனால் அவர் கேட்குற உதவி பெரிய உதவி அண்டு இல்லை மச்சான். அவருக்கு இப்போ உங்களோட வாய்ப்பு எங்கே வேலைக்கு போக்குறேன்.
இல்லை ஒரு இடம் போகலை. அவங்க நீ தானே அவங்க நீ பொடியன் வைக்கிறான் நேசரி அடுத்த மண் நேசரி சேர்க்கணும். இப்போ அதுக்கு கூட உதவி இல்லாமல் இருக்கு.
ம் நம்ம
இப்போ இந்த பொடி பிள்ளைய பார்க்கணும். இப்போ வேலைக்கு போகணும்னா கூட எல்லாம் கஷ்டமாக தான் இருக்கு.
கஷ்டமா
அவங்க அம்மா இல்லாமல் அவன் இருக்க மாட்டான். எல்லாம் கஷ்டமாக தான் இருக்கு.
ஒரு உதவியும் இல்லை அவங்களுக்கு.
ஒரு உதவியும் இல்லை.
இப்போ இந்த பிள்ளையும் பொடியனையும் பார்க்கணும், உங்களையும் பார்க்கணும்.
எங்கன்னே பார்க்கணும்.
இந்த குழந்தை பிள்ளைய பார்க்கறத விட உங்களை தானே மச்சான் பெரிய இதாவ பார்க்கணும்.
ஓ இப்போ என்னதான் இப்போ நானும் ஒரு குழந்தை பிள்ளை தானே அவங்களுக்கு.
குழந்தை பிள்ளையோட கஷ்டம் மச்சான் அது.
கடும் கஷ்டம் அவங்க தூக்கணும்.
அது ரெண்டாலும் சின்ன ஒரு குழந்தைய தூக்கி இது வேலையை பார்த்துடலாம்.
ம் என்ன செய்கிற வேறாக்கலண்டா திறத்து பிடிப்பாங்க.
உங்களை தூக்குறேன்டா சும்மாவா?
இப்போ நம்மளோட ஒய்ஃப் நாடி கடவுள் கொடுத்தது தான் மரம்.
நல்ல ஒரு வாய்ப்பு மச்சான்.
ம்
இல்லாட்டி நிறைய இடத்துல அப்படி நடக்குதுதான்.
ஓ
இப்படி விட்டறிஞ்சு போட்டு வேலையை பார்க்குற மாதிரி நல்ல உறவுகள் வாய்ப்புகள் இருக்கு, நல்ல ஒரு அன்பான ஆக்கள் இருக்கு.
ஓ ம் ஓ
அப்படி யோசிக்க கூட அவங்களுக்கு அப்படி ஒன்று அமைஞ்சிருக்கு.
எனக்கு
ரெண்டாலும் அவ பார்க்குறாவு தானே மச்சான். இப்போ உழைப்பு தானே.
உழைப்பு சாப்பாடுகள் உழைப்பு தான் கஷ்டமாக இருக்குது.
ஏதும் வேலையில் தெரியுமா மச்சான் அவருக்கு?
ஒரு வேலையும் தெரியாம தான்
ஏதும் ஐடியா ஒன்று எடுத்திருக்காவ?
இல்லை. அவங்க ஐடியா என்ன காமன் தான் தெரியுமண்ணா. அதுக்கு தான் போக போகிறேன்னாங்க.
அதுக்கு தான் போகலாம்.
அதுக்கு தான் போக போகிறேன்னாங்க.
ஆ
அப்போ நான் எனக்கு இப்படி ஒன்று உதவி ஒன்று கிடைக்குமாடா. அப்போ நானே ரெண்டு வேலையை பார்த்து நான் திட்டேன். அப்போ பொடியை நான் பார்க்குறேன் 3 வயது பொடியனை
அது சரி. அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குன்னு.
இப்போ அவனை விட்டு போட்டு போனால் பொடியனை பார்க்க யா தாய் இல்லை, தாய் இல்லை.
இல்லை
இப்போ மூத்த மகளை நிப்பாட்டலாமா? நில்ல மகளை பார்க்குற படிப்பு கட்டு போகும்.
படிப்பு கட்டு அது ஒரு பிரச்சனை.
அது ஒரு பிரச்சனை.
உள்ள பிரச்சனை இல்லை.
எல்லாம் பிரச்சனைக்குள்ளாம வந்து ரெண்ட சிக்கல்.
இப்போ உங்களுக்கு பாத்ரூம் ஒன்று கட்டி தந்தா அவங்க வேலைக்கு போகிறதுக்கு ஓகேயா?
பாத்ரூம் ஒன்று கட்டி தந்தால் ரெண்டு நான் செய்வேன். மற்ற அவங்க சூழ்நிலையை பார்த்து அவங்க வேலைக்கு போகிற மாதிரி அவங்க ஐடியா பண்ணுவாங்க.
இப்போ அதுக்குள்ளாண்டு சொன்னால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச செய்யலாம்.
இல்லை எல்லாம் நான் செஞ்சு கொள்ளுவேன். குளிச்சுட்டு வர பெட்டு போய் உடுப்பு மாதிரி எல்லாம் நான் செஞ்சு கொள்ளுவேன். இப்போ கீழேருந்து குளிக்கிற நாடி தான் எனக்கு நிறைய கஷ்டமாக இருக்கு.
கஷ்டமாயிக்கணும்.
கீழே இருந்தேனாண்டா அவங்க என்ன தூக்கி மேலே வைக்கணும்.
வைக்கணும்னு ஒரு அளவு சின்ன பாத்ரூம் பண்ணாலும் பரவாயில்ல.
ம்.
நம்ம நீங்கள் போகக்கூடிய மாதிரி
ஒரு ஓ என்ன எனக்கு குளிச்சு மாறுற அளவுக்கு இந்த ஒரு பாத்ரூம் இருந்தாலும் போதும் எனக்கு.
உங்களால் முடியுமா? பாத்ரூம் ஒன்று கட்டினா உங்களால் அரைச்சி போய் அப்படி போகலாம் சார்,
நான் பீச்சர்லேயே போவேன். இப்போ பீச்சரில் போய் அவட தந்து குளிச்சுட்டு நான் அப்படியே இங்கே வந்துடுவேன். நான்
வந்துடலாம். இப்போ இதுக்கு வழியால் போகிறோன்னு சொன்னால் மண்ணுக்குள்ளால போயிடலாம், போயிடலாம்.
வெளியால் போகல, அது பீச்சர் ஓடாது.
அது
அப்போ வீட்டுக்குள்ள அந்த அறை அங்கால பாத்ரூம் கட்டி தந்தா அப்போ அது எனக்கு பெரிய இதாக இருக்கும்.
இப்போ இந்த கால் ரெண்டையும் ஆனால் தூக்கி வச்சு இறங்கலாம்.
இல்லை இப்போ தூக்கல, ஒன்றும் இல்லை காலில் ஒன்றும்
கால் ஒன்றும் இல்லையே, அடித்தாலும் ஒன்றும் இல்லையாது.
இல்லை.
அப்போ இது ஒரு இந்த உயிர் இல்லாத மாதிரி இருக்குண்ணே.
ஓ சும்மா இதே மாதிரி இப்போ நான் தான் இப்போ இந்த கையால் தூக்கி வைக்கணும். கீழே இறங்க
இப்போ காலை பிடிச்சி இறக்குனா நீங்கள் இதை விட்டு இறங்குவீல.
காலை பிடிச்சி இறங்கினாலும் கைக்குலாம் நான் கீழே இருந்து மாறும்.
வயிற்றுல பிடிச்சி தான் இறங்கணும்,
வேறு நானாக சூழ் காலை குத்தையில குத்தி கையை குத்தி இறங்கில.
குத்தையிலான்னு.
இப்போ பல கீழுக்கு வேண்ட ஆப்ரேஷத்தையும் பார்க்கணுமே.
அந்த பிரச்சனையும் இருக்கு.
ஓ புல்லட் வச்சுக்கிறாங்க. அப்போ அதை உடைஞ்சி என்ன முறை திரும்பி பிரச்சனை கூட.
இது யூரிங்கெல்லாம் அப்படி மச்சான்?
ஜூரிங்கெல்லாம் பைப் வச்சு தான் எடுக்கிறேன். இப்போ பைப் இல்லை இந்த ஸ்ரீலங்காவில்.
ஏ
இந்த பைப் இல்லை அமைஞ்சு வெளிநாட்டில் மட்டும்தான் இருக்கு. அப்போ அதை நாடி பைப்பு எல்லா இடம் தேடி பார்த்தா பைப் இல்லை. அப்போ அதை நாடி பம்பசி தான் இப்போ போய் கொண்டிருக்கு. பம்பசி தான் கட்டுறோம். பம்பசி தான் செலவாகுது. மற்ற பம்பசிலே தான் பாத்ரூம் போகும்.
பம்பஸ்லாம் போய்க்கு.
ஓ இப்போ பைப் இருக்க மாட்டா டைமுக்கு டைம் பயிர் வச்சு எடுக்கிறேன். இப்போ அதை நாடி இப்போ பம்பசிலாம் இப்போ இன்னும் இதுக்குள்ளே டொய்லெட் பாத்ரூம் எதுக்கும் தெரியாது.
ஒவ்வொரு நாளும் பம்பஸ் மச்சான் கட்டுறேன்.
ஒவ்வொரு நாளும் பம்பசி தான். பம்பு ஒரு நாள் இரண்டு போகும்.
எத்தனை ஒரு நாளைக்கு கட்டுறீங்க? அப்போ டொய்லெட்டும் இந்த யூரிங் பம்பஸ்லாம் போகிறேண்ணே.
ஓ டொய்லெட் நான் புற போட்டு தான் எடுக்கிறேன்.
அதான் தெரியுமே போகிறது.
அது அது தெரியாது, கை குளிச்சு போட்டு தான் எடுப்போம். அது
அது நீங்கள் என்ன செய்யற அந்த அளவுக்கு அப்படியே இருக்கு மச்சான்.
ஓ ஓ அந்த நரம்பு ஒரு நரம்பு தான், ஒரு நரம்பு தான் எல்லாத்தையும் ஃபுல்லப் பண்ணி வச்சுக்குது.
அது சரி. அப்போ யூரின் அதுவும் தானே?
யூரின் தான் அது போகும் தானே.
இப்போ உங்களுக்கு தெரியுமா? அது தெரியாத போகிறது தெரியா?
அது இல்லை, அது தெரியாது, தெரியாது, போகிறது தெரியாது, போகிறது தெரியாது.
அப்போ இடுப்புக்குள்ள எந்த ஒன்றும் வேலை இது இல்லையா மச்சான்?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன வாழ்க்கை மச்சான், இந்த இப்படியான வாழ்க்கையெல்லாம் நிறைய பேருக்கு வரக்கூடாதா.
வெளிநாட்டு வாழ்க்கையிலேருந்து எப்படி இருந்து இப்போ தெரியும் தானே. சின்ன ஒரு உயரத்துல இருந்து விழுந்ததுக்கு இப்படி ஒரு ஆயுது மச்சான். பெரிய உயரம் பண்ணாலும் பரவாயில்ல,
எத்தனை 4-5 மாடியில் விழுந்தாண்டு கேட்குறாங்க.
விழுந்து தப்புன்னு அவனும் இருக்கான் மச்சான்.
அப்படி நடந்த ஒன்றும் நமக்கு இப்படி வந்துருக்கு இந்த நிலைமை.
அதான் பெரிய ஒரு நானும் பார்த்தேன் ஒரு கிட்டத்தட்ட அங்கே வெளிநாடுன்னு சொன்னா 40 50 60 இந்த 30 மாடிகள்லாம் வேலையிற அதுல இருந்து விழுந்திருக்கிறான் நான் நினைச்சேன்.
ம். ஓ ஓ அப்படிதான் விழுந்துன்னு கேட்டவங்கள நான் சொன்னேன், இன்னாக்கிற உயரம்தான், இதுல இருந்து இப்படி விழுந்து இப்படி நடந்தாண்டா என்ன செய்யற ஆண்டவரால் வரப்பட்டது ரெண்டுது வாழ்க்கையை போ காட்டுறேன்.
ம். அப்போ இனி எந்த மருந்தும் இல்லை, இதான் வாழ்க்கை. பிசிஆர் தான் வாழ்க்கை.
ஹாஸ்பிட்டலால் இந்த மருந்துமே இல்லை எனக்கு சொல்லித்தாங்க. மருந்துன்றது எதுவும் இல்லை.
எந்த கம்பெனியில் மச்சான் வேலைஞ்சு? கட்டாரில்
இது ஹட்டால ஒரு மசர்.
மிஸ்டர் கம்பெனி.
ம்.
எத்தனை வருஷமா வேலைஞ்சு?
அதில் ஒரு 3 வருஷம் 4 வருஷம்.
3 வருஷமா. அதான் புது டைம் அங்கே கம்பெனி.
இல்லை, நான் இதோட வேறு கம்பெனிக்கெல்லாம் போய்க்கிறேன். இது வேறுகிட்ட போனதால வேலை கஷ்டம் தான்.
ரெண்டாம் தரம் போனேன்.
என்ன செய்ய, நம்மளோட குடும்ப கஷ்டத்துக்காக நம்ம பிடிச்சாங்க.
சரி, என்ன மச்சான் செய்வோம்
இதை தான் கேட்குறவங்கக்கிட்ட வேறு எதுவும் கேட்கல. இந்த பிள்ளைகளோட படிப்பையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இல்லை, மற்ற இந்த ஒரு பாத்ரூம் ஒன்று கட்டி தந்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியாக இருக்கு.
மச்சான்? இது நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். ஒரு 34 வயசு, சின்ன இளங்குடும்பம், 3 புள்ளிகள் இருக்கு. இவருக்கு முடியாது மச்சான். காலை வச்சு இறக்கி அவரே இறங்க மாட்டார். அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு மச்சான். என்னன்னு சொன்னால் வேற உதவி வந்து எனக்கு தொடர்பு கொண்டவர் மச்சான், பாத்ரூம் ஒன்று கட்டி தட்டா மாட்டேன். ஏன் மச்சான் அப்படி கேட்குறான்னு கேட்டால், அவங்களோட வைஃபும் வேலை இல்லை, இவருக்கும் வேலை இல்லை, உங்களுக்கும் ஒரு ரூபாயும் யாரும் உதவிகள் கொடுக்குறேன்டா மச்சான். இப்போ அல்லையில் யாரும் அவங்களோட சொந்தக்காராக்கள் யாரும் சாப்பாடு கொடுத்தா தான் அவங்களுக்கு சாப்பாடு, இல்லாட்டி இல்லை மச்சான். அப்படி கொண்டு வந்ததெல்லாம் முடிஞ்சு அவர் சரியா மச்சான். அதால் இப்போ அவங்களோட வைஃப் வேலைக்கு போகிறதுக்காக இப்போ இவருக்கு ஒரு உதவி ஒன்று வேணும். என்னன்னு சொன்னால் பாத்ரூம் ஒன்று கட்டி கொடுத்தா அவரால் எங்க வேலையை அவர் பிசிஆரில் போயிட்டு குளிக்கிறதோ டொய்லெட் போகிறதோ எல்லா வேலையும் அவரால் செஞ்சு கொள்வார் மச்சான். வெளியால் டொய்லெட் இருக்கிறதால கஷ்டம். அவங்களோட வைஃப் வந்தால் எல்லாத்துக்கும் தூக்குறது சுமக்கிறதும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. 3 வயது பொடியனும் இருக்கு. அப்படியும் அவங்களுக்கும் ஒரு கஷ்டமா இருக்கு மச்சான். சரியா? என்னன்னு சொன்னா நீங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா இப்படி ஒரு கேட்குற உதவியை செய்து கொடுத்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியா இருக்கும். மற்ற 2 பிள்ளைகளும் படிக்குது, அந்த பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்து சொன்னா அதுவும் பெரிய உதவியா இருக்கும். இவருக்கு இந்த உதவியை செய்து கொடுத்தா மச்சான் அவங்களோட வைஃப் வந்து வேலைக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அதை செய்தால் தான் இவருக்கும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏண்டா இப்போ இவரையும் பார்க்கணும். அந்த குழந்தை பொடியன் ஒரு 3 வயது இருக்கு.
3 வயது பிள்ளை.
அந்த பொடியனை விட அவர் இப்போ நடப்பாரு, ஆனால் இவர் இப்போ நடக்க மாட்டாரு. அதை விட இவருக்கு தான் கடும் கஷ்டமா இருக்கும். குழந்தை பிள்ளையோட இதான் மச்சான் கஷ்டம். ஏன்னா குழந்தை பிள்ளை என்ன சின்ன தூக்கிட்டு வேலையை பார்த்துடலாம், நம்மளும் வேலையை பார்த்துடலாம். இவரை தூக்கி வேலை பார்க்குறேன்டா ஒரு அவங்களோட வாய்ப்பால ஏழுமை மச்சான், ஒரு பொம்பளையால ஏழுமை ஏழாது மச்சான். அதால இவருக்கு அந்த உதவியை செய்து கொடுத்தேன்டா மச்சான், அவங்களோட வேலையை அவங்க பார்த்து கொள்வாங்க, வேற வேலையை இவர் பார்த்து கொள்வார் மச்சான். ரெண்டு பேருக்கும் பெரிய வேலை ஒன்றும் வராது. சரியா? இவர் எங்கேயும் போயிடாது, படுத்த படுக்கையெல்லாம் இருக்கிற வீச்சார் வாழ்க்கை தான் மச்சான். அவங்களுக்கு அவரே சொல்லித்தாரு, நானும் சொல்லக்கூடாது. இப்படி எல்லாருக்கும் வரக்கூடாது மச்சான். வந்தாலும் அந்த கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். எப்படி இருந்தால் முகத்தை பார்த்தா விளங்கும் மச்சான், அவங்களோட காவல தோட்டங்களை பார்த்தா விளங்கும். நீங்க இந்த உதவியை செய்யுங்க மச்சான், செய்தா பெரிய ஒரு உதவியா இருக்கும். என்ன சொல்றது, பிரச்சனை இல்லை மச்சான். சின்ன ஒரு உதவி ஒன்று இதட்டுமா? முடிஞ்ச அளவுக்கு அவர் செஞ்சிருக்காரு, ஒரு உதவி ஒன்று சார்னா.
சரி.
இது வந்து ஆஸ்திரேலியா, அவங்களோட பேர் சொல்லுவேன்னுதாரு.
ம்
ஊர் வந்து பாலச்சேன்.
ம்
எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க உறவு தான், ஒரு ஆள் தான்.
ம்
எவ்வளோ இருக்குன்னு பார்த்து போட்டு அவருக்கு எதுவும் சொல்ல விருப்பம்ட்டா சொல்லுங்க மச்சான். மற்ற உறவுகளும் இருக்காங்க. உங்களோட கஷ்ட நிலைமையை நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்றாலும் போதும்.
10,000 ரூபாய் இருக்கு.
10,000 வந்தாங்கண்ணே.
இந்த 10,000 காசு தந்தவருக்கு கோடி கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை என்னால் சொல்ல முடியும். நன்றி. அவங்க தந்ததுக்கு பெரிய ஒரு உதவி இது. பிள்ளைகளோட படிப்பு செலவுகளுக்காக நான் கொடுத்து கொள்வேன். சாப்பாட்டு செலவுக்காக இதைத்தானே இது.
யோசிக்காத மச்சான். சரியா? இப்போ தட்டு அடிக்கிறவன் ஒன்றும் முழங்கு இல்லைன்னு, இங்கே ஒன்றும் முழங்கு இல்லை,
இல்லை, ஒன்றும் இல்லை. இல்லை, இப்போ நீங்கள் எப்படி கிள்ளினாலும் பிள்ளைங்க வெட்டினாலும் பிள்ளைங்க ரத்தம் வரும் கொஞ்சம் கொஞ்சம்
புள்ளியும் முழங்காதுன்னு. வெட்டுனா ரத்தம் வருமா மச்சான்? கொஞ்சம் கொஞ்சமாக வரும், பெருசா பாரமாக வராதுன்னு.
இல்லை, பெரிய
அது சரி. சின்ன ஒரு வயசு மச்சான், 34 வயசு. உங்களால் முடிஞ்ச உதவியை ஷேர் பண்ணுங்க மச்சான். ஷேர் பண்ணால் இவருக்கு அவர் ஆசையும்படி கிடைச்சிடணும். பாப்போம். கடவுளை தான் மச்சான் நம்பணும்.
கடவுள் தான் இருக்கிறார்.
அவர் கையெல்லாம் இருக்கு. உங்களுக்கு அவருக்கு அப்படி ஒரு இதை ஒன்று கொடுத்துருக்காரு.
ஓ
பாப்போம், உறவுகள் செய்தா கொண்டு வருவேன்.
ம் ம்
சரியா? யாருமும் கூட தொடர்பு கொண்டாலும் நீங்கள் காய்ச்சி கொள்ளுங்க. சரியா?
ம் ஆ ம் சரி, நம்பரை சொல்லுங்க.
நம்பர் அதுலையும் போட்டு விட்றேன். சரியா? அப்படி ஓ நம்பரை தந்திரிக்கலானே, அந்த நம்பர் வேலையும் தானே, அந்த நம்பரை போடுறேன்.
ஓ ஓ மேலே.
தேவையானாக்கள் வந்து தேடி உதவி செய்கிறாக்களும் இருக்காங்க. இந்த ஊரில் இருக்கிறாக்களும் பக்கத்து ஊரில் இருக்கிற மாவடி வம்பு ஊர் பாட்டி சித்தாண்டி முருகடாஞ்சனே அவங்களால முடிஞ்ச உதவிகள் பக்கத்துக்கு தேடி வந்து செய்வாங்க.
ஓ ஓ ஓ
இப்போ தூரம் வெளிநாட்டு உறவுகள்ண்டா என் மூலமாக செய்தாலும் செய்வாங்க, உங்கள் மூலமாகவும் செய்கிறவங்களும் இருக்காங்க.
ஓ ம் சரி.
சரியா? அப்படி போட்டு விடாட்டா?
ம் சரியா, பிரச்சனை இல்லை. சரி சரி.
கதைப்பெல்லாம் நீ
ஓ கதைப்பேன் பிரச்சனை என்ன, ரெண்டு கஷ்டத்தை பற்றி நான் கதைக்க போகிறேன்.
கதைக்கணும். உங்கள் அதை மச்சான் கிடைக்கும்.
கதைச்சா தானே எனக்கு கிடைக்கும்.
அதான் நீங்களும் காய்ச்சி கொள்ளுங்க.
ஆ
சரி மச்சான், இந்த உதவியை பார்த்து செய்யுங்க. நானும் பாரணம் பாரணம் மச்சான், பார்த்துக்கொள்ளு.
ம்
என்ன செய்கிற கிடைச்சா நல்லந்தான், அவங்க வேலைக்கு போவாதானே.
ஓ ஓ ம்.
சரி, யோசிக்க தேவையில்ல, பாரு.